ஆமாம் sir, yes sir. Ah okay sir, okay sir. ஆ ஆமாம் சார், அந்த சைடில் தான் சார் நிற்கிறேன். ஆ வேலை நல்லா நடக்குது சார். ஆமாம் சார், ஆமாம் சார், மூணு பேர் வேலை பார்க்குறாங்க சார். ஆமாம் சார், அந்த சைடுக்கு முதல்ல சார் போகணும். ம் ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன் sir. Ah okay sir, okay sir, okay sir. Ah okay sir. டேய் அந்த மண்ணெல்லாம் எங்கே போடுங்க. ம் okay sir, okay sir, okay sir. Ah okay sir. அட கூலிக்காரன் நாய், ஒழுங்கா வேலை பார்க்க தெரியாது உனக்கு, காசு மட்டும் கை நீட்டி வாங்க தருது. கூலிக்காரன் நாய். மேஸ்திரி, நான் மட்டும் கூலி இல்லடா, நீ கடந்து வந்த தடத்தை பாரு. உன் தாத்தனோ இல்லை உன் அப்பனோ இல்லை உன் பூட்டனோ எவனோ ஒருத்தன் உனக்கு கூலி வேலை செஞ்சுதான்டா இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கான். சும்மா கூலி கூலிங்கிற யாராக இருந்தாலும் வேலைக்கு வந்தாலும் ஒழுங்கா நடத்த பாருங்கடா. எல்லாவனும் கூலியாக இருந்தான்டா ஒரு நாள் பணக்காரனாக இருக்கான். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுட்டு அடுத்தவனை பாருங்கடா. சாரி.